வணக்கம். Nifty September futures trend September பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் காலை எட்டு மணி முப்பத்தொன்று நிமிடம். ஃபேஸ்புக்கில் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருந்தால் முதல் ஒன்றரை நிமிடம் ரீல்ஸில் வந்துட்டுருக்கோம். முழு வீடியோவையும் பார்க்கணும்னா எங்களது ஃபேஸ்புக் தளமான தமிழ் பங்குச்சந்தை நிலவரம் என்ற பக்கத்தில் முழு வீடியோவையும் பார்க்கலாம். அதே சமயம் எங்களது யூடியூப் தளத்திலும் முழு வீடியோ இருக்கும், பார்த்து பயன்பெறும். பார்த்திங்கன்னா நேற்றைய க்ளோசிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ரெண்டு புள்ளி எழுபத்தஞ்சில் க்ளோஸ் ஆச்சு. சரி, இப்போ கிஃப்ட் நிஃப்டி என்ன நிலைமையில் ஓ ட்ரேட் ஆகிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சாயிரத்தி நானூற்றி எண்பத்தொன்று, கிட்டத்தட்ட நேற்றைய ஹையான இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி எண்பத்தெட்டு என்ற நிலைக்கு அருக அருகாமையில் வர்த்தகம் ஆகிட்டுருக்கு. சரி, ட்ரெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேற்றைய கேண்டிலை வச்சு செக் பண்ணும்போது, நேற்றைய க்ளோசிங்கை வச்சு செக் பண்ணும்போது, நேற்றைய என்னுடைய ஃபார்முலா படி இது வந்து எப்படின்னா எந்த பக்கமும் வேணாலும் போகலாம், ஏறலாம் அல்லது இறங்கலாம். ஏன்னு கேட்டால் மதில் மேல் பூனை, அதனால் ஜாக்கிரதையாக வர்த்தகத்தை அமைத்து கொள்ளுங்கள். சரி, இப்போ கிஃப்ட் நிஃப்டி இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி எண்பத்தொன்னில் ஓப்பன் ஆகுதுன்னு வச்சுக்குவோம். அப்போ இந்த நிலையில்தான் இன்று மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆகும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போ இதற்கும் மேலே வர்த்தகமாச்சுன்னா அப் ட்ரெண்டு அப் டார்கெட் இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி பதினஞ்சு. சரி, இதற்கும் கீழே நான் சொல்லியிருந்தேன் இரண்டு பக்கமும் மார்க்கெட் வந்து ஸ்விங் ஆகலாம், மேலேயும் போகலாம் கீழேயும் வரலாம். மேலே போகும்போது இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி எண்பத்தொன்றுக்கு மேலே வர்த்தகம் ஆகும்போது இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி பதினஞ்சு மொதல் டார்கெட்டு. சரி, இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி எண்பத்தொன்றுக்கு கீழே வர்த்தகமாச்சுன்னா இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி மூணு வரை விழ வாய்ப்பு இருக்கிறது. இது ஆனால் இதற்கு நடுவில் ரெண்டு நிலைகள் இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூணு இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி இருபதுன்னு ரெண்டு சப்போர்ட்ஸ் இருக்குது. அதனால் கொஞ்சம் கன்ஜஸ்டட் ஜோனு. இதுதான் நிலைகள் இன்றைக்கு, இதுதான் நிலைகள். சரி, இப்போ இந்த மேலே இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி பதினஞ்சுக்கு போய் அதற்கு மேலே நிலை கொண்டால் இருபத்தஞ்சாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தாறு வரை போக வாய்ப்பு. அதே சமயம் இதை கிராஸ் செஞ்சு இதை இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி பதினஞ்சு கிராஸ் செஞ்சு ஏதாவது நடுவில் ரிவர்ஸ் ஆகி இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி பதினஞ்சை உடைத்து விட்டால் காளைகள் மாட்டிக்கொள்வார்கள். அந்த ரிஸ்க்கும் இருக்குது. சரி, இப்போ இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி மூணை கீழே உடைத்தால் இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூறு என்ற நிலைக்கு சரியாக வாய்ப்பு. இதுதான் நிலைகள், இதுதான் ட்ரெண்டு. இப்போ மேல் நிலைகளை பார்த்துட்டோம், கீழ் நிலைகளை பார்த்துட்டோம். இந்த கீழ்நிலையான இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூறு இருக்குல்ல, இது வந்து ரொம்ப சென்சிட்டிவ் லெவல். இது என்னென்னா இது ரொம்ப சென்சிட்டிவ் லெவல். ஏன்னு கேட்டால் ஃபெடரல் ரிசர்வ் மீட்டிங் வந்து நாளை இரவு பதினோரு, இந்திய நேரப்படி நாளை இரவு பதினோரு மணி முப்பது நிமிடத்துக்கு Federal Reserve interest rate decision இருக்குது. இது வந்து ரொம்ப முக்கியமான நிகழ்வு. அதனால் அதுக்கு முந்தைய முந்தைய நாள் இன்றைக்கு ஒரு ட்ரேடிங் இருக்குது, நாளைக்கு ஒரு ட்ரேடிங் இருக்குது. அதனால் ஆக்ஷன் பேக்கடு அப்படின்னா ரொம்ப, அதாவது எய்தர் பெருசாக ஒரு ஏற்றம் இருக்கலாம், இல்லை பெரிதாக இறக்கம் இருக்கலாம். அதனால் ஜாக்கிரதையாக ஒரு இந்த நிலையை வச்சுக்கணும். இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூறை உடைத்தால் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி எண்பது, இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றம்பத்தஞ்சு, இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி பதினாறு என்ற நிலைகள் வரை விழ வாய்ப்பு. அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். இதுதான் நிலைகள், இதுதான் ட்ரெண்டு, எல்லாத்தையும் நான் சொல்லிட்டேன். சரி, இப்போ இது எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் ஐக்கானை அழுத்துங்கள். பெல் ஐக்கானை அழுத்தும் புதிய வீடியோக்கள் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துவிடும். எங்களது யூடியூப் வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் உங்களது நண்பர்களிடம் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.